ஹாய் எல்லாருக்கும் வணக்கம் மக்களே. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு புது ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு 40-45 கிலோமீட்டர் தள்ளியே வந்திருக்கோம். இடம் பாருங்கள், கரெக்டாக மலைக்கு பக்கத்தில் சூப்பராக இருக்குது. நல்லா ஜில்லுன்னு இருக்குது லொக்கேஷனு. நம்ம பிரதர் வந்து ராடெலாம் செட் பண்ணிட்டு கிளம்பிட்டாரு. பார்ப்போம். இனி நம்ம ஒரு புது தாமரை குளத்துக்கு தான் வந்திருக்கோம். பாருங்கள், ஸ்பாட் வந்து சூப்பராக இருக்குது. நம்ம பார்க்குற இடம் எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஆனால் ஒரு மீன் கூட அடிக்க மாட்டுது. அது சூப்பராக இருக்குது. இந்த ஆலமரத்தெலாம் பார்க்கும்போது நம்மளுக்கு சின்ன வயசு ஞாபகம் தான் வருது. கரெக்டாக அந்த விழுதை பூச்சி நம்ம தொங்கி விளையாடிட்டு இருப்போம். ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி நேச்சர்லாம் பார்த்து. சூப்பராக இருக்குது. பார்ப்போம், லாங் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். ஏதாச்சும் அடிக்காமல் போனால் ஏமாற்றமாக இருக்கும். பார்க்க ஸ்பாட்லாம் நல்லாயிருக்கு. எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள் ஸ்பாட்டு. ஃபுல்லாக தாமரை குளம் தான். உங்களுக்கும் இதே மாதிரி ஆலமரத்தில் விளையாடின அனுபவம்லாம் இருந்தால் கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம பிரதரை வேட்டைக்கு போயிட்டுருக்காரு. எங்கே போனாலும் ஒரு மீனாச்சும் ஏற்றாமல் வர மாட்டார். பார்ப்போம் இந்த ஸ்பாட்டில் ஏறுதா இல்லையான்ட்டு. ஆனால் மீன் ஆக்டிவிட்டிலாம் காட்டுது, எடுக்குமா இல்லையான்னு தெரில. இந்த ஆலமரத்துக்கும் பக்கத்து கோயிலுக்கும் சூப்பராக இருக்குது பாருங்கள். பக்கத்துலேயே கோயில் அருமையாக இருக்குது. சின்ன வயசுல இந்த ஆலமரம் விழுது பூச்சி தான் நம்ம ஊஞ்சல் ஆடுவோம். நீங்களும் அதே மாதிரி விளையாடுனீங்கன்னா கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அதுதான் நம்ம பிரதர் இடம் செட் பண்ணிட்டாரு. லொக்கேஷன் சூப்பராக இருக்குது, தரமாக இருக்குது. நான் ஏதாச்சும் அடிக்குமான்னு தான் தெரில, பார்ப்போம். சரியான லொக்கேஷனு. சின்ன மீன்லாம் மேயுது இல்லை மேலேயே, எப்படியும் வேட்டையாடுறது வருவாங்க மேலே. நம்ம பிரதர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக அந்த ஓரமாகவே போட்டு வலிக்கிறாரு. ஏன்னா மீன்லாம் வந்து விரால் மீன் பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் ஓரகையில் தான் இருக்கும். நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, மீன் சென்டராக போட்டு எனக்கு மீன் அடிக்கல சொல்கிறீங்க. எப்போவுமே அடிச்சிங்கன்னா இந்த மாதிரி ஓரகையில் பள்ளத்தில் போட்டு தான் அடிக்கணும். மீனா ப்ரோ? அது மீன் தானே? பா இலைக்குள்ளேயே அப்படி வேட்டையாடுது. எப்போவுமே நீங்கள் ஃபஸ்ட் ஆல் மீன் அடிக்கணும்னா ஒரு ஓரகையை சூஸ் பண்ணிங்க. ஏன்னா ஓரகை தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆழம் இருக்காது, கொஞ்சம் கரையாக இருக்கும். மீன்லாம் வந்து விரால் மீன்லாம் அங்கே தான் வந்து சின்ன மீனை வேட்டையாடுறதுக்கு வந்து ரெஸ்ட் எடுக்கும். ப்ரோ தட்டி எடு ப்ரோ, மீன் தான் நினைக்கிறேன் ப்ரோ. அது மீன் தான் ப்ரோ. அது அட்டாக் பண்ணுது, ரெண்டு வாட்டி அட்டாக் பண்ணிச்சு எடு. ஆ ரெண்டு வாட்டி அட்டாக் வருது, ஆனால் எடுக்கவே இல்லை. கரெக்டாக டைம் பார்த்தீங்கன்னா ஒரு 6 மணி இருக்கும். நம்மளுக்கு மட்டும் இப்படி தான் நடக்கும் போல். போகிற இடம் எல்லாமே வந்து சூப்பராக இருக்குது. மீன் ஆக்டிவிட்டியும் தெரியுது. ஆனால் மீன் வந்து எடுக்க மாட்டேது ஸ்ட்ரைக்கு. எப்படியும் கண்டிப்பாக இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ஒரு 1 kg கிட்டே இருக்கும் மீன். ப்ரோ கரெக்டாக அதிலே போய் மாட்டியே ப்ரோ. செடியில் மாட்டி எப்படி வருது பாருங்க. இந்த இலையெல்லாம் மாட்டுச்சுன்னா வர்றதுக்கு அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். விரால்ரா மீன்.